அவர் வந்துட்டு சாதாரண ஆள் இல்ல, ரெட் டிராகன் என்று நம்ம தலை குறித்து உண்மையான பாயிண்டை வந்துட்டு நம்ம sachin tendulkar பேசியிருக்காருங்க. அவர் பக்கத்துல இருந்திருக்காரு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னு வேர்ல்டு கப் வந்துட்டு dhoniக்கு அவ்வளவா சரியா போல. நீங்க அன்றைய காலகட்டங்கள்ல ட்ரெண்டிங்ல இருந்திருந்தீங்கன்னா தெரியுங்க, சரியாவே அந்த தொடர் அவர் பேட் பண்ணலங்க. ஆனா வந்துட்டு அதை அவரை உசுப்பேத்தி உசுப்பேத்தி கேப்டன் ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணலன்னு அண்ட் ஃபைனல் வந்து நாலாவது ஆர்டர்ல டக்குன்னு முன்னாடி வந்து இறங்கி ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. அந்த பேட் அப்படி சுத்தி இருப்பாருங்க. அப்பதான் அவரோட கண்ணுல வந்துட்டு அந்த ரெட் டிராகன் தென்பட்டது என்றே சொல்லலாம். இந்த பாயிண்ட் தான் வந்துட்டு sachin tendulkar மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. எரிமலையை சேதாரப்படுத்தினா எந்த அளவுக்கு நமக்கு பாதிப்பு ஏற்படுமோ அந்த மாதிரி மிகப்பெரிய லெவல்ல சேதாரம் ஏற்பட போகிறது எதிரணிக்கு என்றும் அண்ட் நம்ம sachin tendulkar ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. dhoni வந்துட்டு தோக்குற மாதிரி தெரியுங்க. அவரை வந்துட்டு வெறி ஏத்திட்டீங்கன்னா வெறித்தனமா இருக்க போது இனி வர்ற போட்டிகள் dhoniயை பத்தி எனக்கு தெரியும், ஜெயிக்கன்னு நினைச்சா டெஃபினட்டா வந்துட்டு ஜெயிச்சிருவாரு. பட் CSK இந்த வருடம் பிளே ஆஃப்குள்ள வருவது உறுதி என்றும் எனக்கு dhoni மேல நம்பிக்கை இருக்கு. முதலைக்கு தண்ணியில பவரு அண்ட் எம்எஸ்டிக்கு வந்துட்டு அண்ட் கேப்டன்ஷிப் அவரு டெஃபினட்டா டெஃபினட்டா வந்துட்டு CSK பிளே ஆஃப்குள்ள வருவாங்க. எனக்கு dhoniயை பத்தி நல்லாவே தெரியும் என்று ஒரு மிகப்பெரிய தொடர் வின் பண்ண நினைச்சிட்டார்னா வின் பண்ணிடுவாருங்க. அதுதான் எம் எஸ் dhoni. அந்த ரீசனால தான் மக்கள் மனசுல இதயத்துல லைக்கா இருக்காரு என்றும் அண்ட் sachin tendulkar வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இன்னைக்கு இந்திய டீம் இந்த அளவுக்கு நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்கா இருக்குன்னா அதற்கு விதை போட்டவர், மிகப்பெரிய விதை போட்டவர் எம் எஸ் dhoni. எப்ப எந்த பிளேயரை எங்க யூஸ் பண்ணா அந்த டிராஃபியை நம்ம எடுக்கலாம் என்பது dhoniக்கு நன்கு புரியும். வெயிட் பண்ணுங்க, இனிமே தான் dhoniயோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க. அண்ட் ரெட் டிராகனை வந்துட்டு எழுப்பிட்டீங்க, அது கக்கிற நெருப்பால் எரிய போறீங்க என்றும் நம்ம sachin tendulkar வந்துட்டு வெளிப்படையான பாயிண்டை வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஓகே, இந்த சூழல்ல வந்துட்டு லக்னோவோட அடுத்த மோதுறோம். ஓகேவா, நேத்து நடந்துச்சு பாத்தீங்களா சாட்டர்டே வந்துட்டு double hitter match. Double hitter match வந்துட்டு நமக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு. ஓகேவா, அதாவது மேல இருக்கிற டீம் பாயிண்ட் டேபிள்ல வந்துட்டு சில்லு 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 சில்லுன்னு எட்டு பத்து அந்த மாதிரி போயிடக்கூடாது. ஓகேவா, நேத்து பஞ்சாப் வந்துட்டு இருநூத்தி நாற்பதுக்கு மேல ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் ஆனால் என்னங்க சொல்றது, அடிச்சாரு பாருங்க Abhishek Sharma, வேற மாதிரி அடிச்சாரு. அண்ட் ஒன் பிப்டி ஃபைவ் என்ன மனுஷங்க அப்பா, பத்து சிக்ஸர் அடிக்கிறாருங்க அசாதாரணமா. அண்ட் பதினாலு ஃபோர், ஐம்பத்தஞ்சு பந்துல நூத்தி நாற்பத்தி ஒன்னு. அண்ட் பிரிச்சு அள்ளிட்டாங்க. மண்டை ஓடு வந்துட்டு எதிரணி பவுலர் மண்டையை உடைச்சிருச்சு என்று சொல்லாங்க. அதான் ஹெட்டு. இருநூத்தி நாற்பத்தஞ்சு ரன்னை சேஸ் பண்ணி ஒரு ஹிஸ்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பெரிய ஸ்கோரை சேஸ் பண்ற ஒரே அணி வந்துட்டு அது எஸ்ஆர்ஹெச் தான். அதை தெளிவா பண்ணியிருக்காங்க. ஜெயிச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க, நமக்கு தான் ஒரு ஹோப் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணதுனால இப்ப பஞ்சாப்பை வந்துட்டு எட்டு பாயிண்ட் எடுக்க விடல. மேல இருக்கிற டீம் அந்த எட்டு எட்டு பாயிண்ட் எடுத்துடக்கூடாது. இப்ப எல்எஸ்ஜி, ஜிடி, டிசி இவங்க எட்டு எட்டு பாயிண்ட் எடுத்து அதாவது பிளே ஆஃப் உறுதி பண்ணிட்டாங்க. அந்த நாலாவது ஸ்லாட்ல யார் போய் பிடிக்க போறா, உட்கார போறா, இந்த இடத்துலதான் ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கல் இருக்கு. அப்ப மேல இருக்கிற டீம் எட்டு பாயிண்ட்டை போட்டுறக்கூடாது. இப்ப நேற்று எஸ்ஆர்ஹெச் பிபிகேஸை தடுத்ததுனால அவங்க ஆறு பாயிண்ட்லயே நிக்கிறாங்க. அண்ட் இதன் மூலம் வந்துட்டு எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு எட்டாவது பிளேஸ் போயிருக்காங்க. ஆனால் நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா செம்ம அடி வாங்கியிருக்கு. ஓகே, நாலு பாயிண்ட் இருக்காங்க. சிஎஸ்கேவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? என்ன ப்ரோ இதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இருக்குங்க. டெஃபினட்டா சச்சினே சொல்லும்போது நம்ம நம்பி தான் ஆகணும். அடுத்தடுத்த போட்டிகள், ஏன்னா dhoni கேப்டன்சி பண்ணியிருக்காரு. அதாவது போன மேட்சே என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஏகப்பட்ட தவறு பண்ணியிருக்கேன் பிளேயிங் லெவன்னா அதை கரெக்ட் பண்றேன், விண்டேஜ் கேப்டன் நான் வந்து இறங்குறேன்னு சொல்லியிருக்காருங்க. டெஃபினட்டா மண்டே லக்னோவோட மோதிரம் ரிஷப் பண்ட் குருவை பார்த்தா பயந்துருவாரு, பயம் காட்டிடுவார் என்று சொன்னாங்க. அடுத்து சில்லு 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 சில்லுன்னு வின் பண்ணோம்னா ஏழு மேட்ச்ல ஒரு ஆறு மேட்ச் வின் பண்ணாலே ப்ளே ஆஃப் உறுதி. டெஃபினட்டா போவோம். நம்ம நம்ம குடும்பத்து மேல நம்ம தானங்க நம்பிக்கை வைக்கணும். அந்த மாதிரி நம்பிக்கை வைங்க. டெஃபினட்டா CSK வந்துட்டு ப்ளே ஆஃப் ரீச் ஆவாங்க. ஏன்னா நம்ம சச்சினே dhoni பக்கத்துல இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்று world cup in out of ஃபார்ம்ல இருந்தாரு. ஆனா ஃபைனல் வந்து அந்த நாலாவது இடத்துல திடீர்னு வந்து முடிச்சு கொடுத்தாரு பாத்தீங்களா. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப் மிகப்பெரிய தொடர், அண்டர் ப்ரெஷர் ஆகும். அந்த அண்டர் ப்ரெஷரை சூப்பரா ஓவர் கம் ஓவர் கம் பண்ணும் எபிலிட்டி வந்துட்டு dhoniக்கு மட்டுமே இருக்கிறது என்றும் நம்ம sachin tendulkar மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதனால ஒன்னும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க. உங்களை விட அவர் வருத்தப்படுவாரு. அவருக்கு எப்படி இந்த கேமை கொண்டு போய் பிளே ஆஃப்ல ரீச் பண்ணணும்னு தெரியும். ஒன்னும் CSK ஃபேன்ஸ் அனைவருமே ஒரி பண்ணிக்கிறாதீங்க. dhoniயை கண்மூடி நம்புங்க. டெஃபினட்டா ஒரு நல்ல ரிசல்ட் வரும் என்று நம்ம sachin tendulkar மென்ஷன் பண்ணியிருக்காரு. நேற்று எஸ்ஆர்ஹெச் வின் பண்ணி சிஎஸ்கேவுக்கு பிளே ஆஃப் கதவையும் திறந்து விட்டுருக்காங்க. ஓகே.